அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு 7ஆம் வகுப்புக்குரியது. முதல் பருவ கணக்கை பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எண்கோட்டை பயன்படுத்தி முழுக்களின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், எண்கோடு வரைந்து அதில் வந்து முழுக்களை குறிச்சிட்டு அதில் அதன் மூலமாக இந்த கணக்குடைய கூடுதல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இன்றைய வகுப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 10 மற்றும் -15, 10 ப்ளஸ் -15, அதாவது என்ன அர்த்தம், 10 ப்ளஸ் -15. இது வந்து நம்ம இந்த கணக்குப்படியாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா வேறுபட்ட குறியீடு இருந்தால் என்ன செய்யணும், கழிக்கணும். பெரிய நம்பரை சிறிய நம்பரை கழித்து பெரிய எண்ணிற்குரிய குறியீடை இட வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா -15 இருக்குது, 10 இருக்குது. அப்போ 15ல் 10 போனால் 5, 15 பதில் என்ன குறியீடு இருக்குது, மைனஸ் இருக்குது. அப்போ இந்த கணக்குரிய விடை வந்து -5. ஆனால் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் எண்கோடை பயன்படுத்தி முழுக்களின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எண்கோடு வரைஞ்சிருக்கேன். இந்த பக்கம் ப்ளஸ்ஸு, இந்த பக்கம் மைனஸு. அப்போ இங்கே என்ன வரும், இங்கே 1 2 3 10 வரைக்கும் நம்ம போட்டுக்கிறோம். ஏன்னா 10ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க, அதனால் 10 வரைக்கும் நம்ம எண்கோடு வரைஞ்சி ப்ளஸில் வந்து 10 வரைக்கும் நம்பரை குறிச்சிக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நம்ம வந்து என்ன குறிக்க போகிறோம் பாருங்கள், இங்கேயும் 10 வரைக்கும் குறிச்சிக்கலாம். -1 -2 -3 -4 -5, இதெல்லாம் வந்து எனது குறை முழுக்கள். -7 -8 -9 -10, இந்த மாதிரி முழுக்களை குறிச்சிட்டோம். இப்போ கொடுக்கப்பட்ட கணக்கு என்ன, 10. 10லேருந்து -15 கூட்டுறோம். இப்போ பாருங்க, 10ங்கிறது ப்ளஸ்ஸு. அப்போ இங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம், 10 அலகுகள் இப்படி நகர்த்தி இந்த இடத்துக்கிட்ட வச்சுட்டேன். இந்த இடத்துல என்ன வருது, 10 ப்ளஸ்ஸு 10, 10 அலகுகளை வந்து என்ன பண்ணியிருக்கோம், எண்கோட்டில் குறித்து வரைஞ்சிட்டோம். இப்போ அதுக்கு பிறகு அதோடு எதை கூட்டணும், -15 கூட்ட சொல்கிறாங்க. அப்போ -15 என்பது இடதுபுறத்தில் இருக்குது குறை முழுக்கள். அப்போ 15 தான் எண்ணிட்டே வரோம் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. அப்போ எந்த இடத்துக்கிட்ட நிற்கிது பாருங்க, இந்த -5 கிட்ட நிற்கிது. அப்போ நம்ம எப்படி இதை வரையணும், -10லேருந்து இதுவை நோக்கி என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், -15. இப்போ என்ன செஞ்சிருக்கோம், ஃபஸ்ட்டு 10 அலகுகள் நகர்த்திருக்கோம், 10 வரைக்கும் போட்டுட்டோம். அதுக்கு பிறகு அங்கேருந்து -15 இடதுபுறமாக அப்படியே ஒவ்வொன்றா எண்ணிட்டே வந்து போடுறப்ப எந்த இடத்துக்கிட்ட வருது, -5 கிட்ட இந்த -15 அளவுகள் வருது, நகருது. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை என்ன கிடைச்சிருக்கு, 10 ப்ளஸ் -15 is equal to என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு, -5. நம்ம நேரடியாக கூட்டி பார்த்தப்ப என்ன ஆன்சர் வந்திருக்கு, -5. எண்கோடு வழியாக இந்த கணக்கை நம்ம செஞ்சிருக்கோம். வரக்கூடிய விடை -5. புரிஞ்சுங்களா?